இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்னத்திரையில ரொம்பவே பிரபலமான சீரியல்களில் ஒன்று பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை கம்பம் மீனா. இவங்களுடைய கலகலப்பான நடிப்பு ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருந்தது. பாக்கியலட்சுமி சீரியல் மட்டும் இல்லாமல் ரோஜா டூ, பாண்டியன் ஸ்டோர்ஸ், அருவி, அழகி உள்ளிட்ட பல சீரியல்களில் நடிகை கம்பம் மீனா நடிச்சிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகை கம்பம் மீனாவோட மகனுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. தான் பாட்டி ஆகி இருக்கிறத ரொம்பவே மகிழ்ச்சியோட தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வீடியோவோட பகிர்ந்திருக்காங்க நடிகை கம்பம் மீனா. அவங்க வெளியிட்டிருக்க பதிவுல, என் மகன் சூரிய பிரகாஷ் பிறந்தநாள் பரிசா என்னோட மருமகள் சிவரஞ்சினி அழகான பெண் குழந்தை பெற்று கொடுத்திருக்காங்க, எனக்கு பேத்தி பிறந்திருக்காங்க அப்படின்னு மகிழ்ச்சியோட பதிவிட்டிருக்காங்க. ரசிகர்கள் தங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.